வணக்கம். சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகளுக்காக உங்களோடு இணைந்து கொள்ளும் நான் சங்கவி நாகராஜா. விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
இலங்கை அடைந்துள்ள முன்னேற்றம், ஜனாதிபதியை வாழ்த்திய சர்வதேச நாணய நிதியம். அதானி நிறுவனத்தின் காற்றாலை மின் திட்டம் ரத்து செய்யப்படவில்லை, அமைச்சர் தெரிவிப்பு. நீதித்துறையில் பெண்கள் எங்கே, சஜித் கேள்வி. மாவட்ட தெரிவத்தாட்சி அலுவலர்கள் கொழும்புக்கு அழைப்பு, இன்று விசேட கலந்துரையாடல். முன்னாள் அமைச்சர் பிரசன்ன ரணவீர தப்பியோட்டம், கைது செய்ய போலீசார் தீவிர விசாரணை. பெண்கள் உரிமை பேசும் இந்நாளில் தெருவில் கிடந்து அழுகிறோம், முல்லைத்தீவில் உறவுகள் போராட்டம். பெண்களின் அனைத்து போராட்டங்களும் அரசியலே, மகளிர் தினத்தில் பிரதமர் அறைகூவல். ஆசிரியையை தாக்கிய ஆசிரியர் உடனடி நடவடிக்கை எடுக்குமாறு சபையில் கோரிக்கை. கடன் அட்டை பயன்பாடு குறித்து மத்திய வங்கி வெளியிட்டுள்ள தகவல். நடுக்கடலில் மிதந்த இலங்கை படகால் பதற்றம்.
இலங்கை அடைந்துள்ள குறிப்பிடத்தக்க முன்னேற்றத்திற்காக ஜனாதிபதி Anura kumara திசாநாயக்கவை வாழ்த்துவதாக சர்வதேச நாணய நிதியத்தின் நிர்வாக இயக்குநர் கிறிஸ்டலினா ஜோர்ஜுவா தெரிவித்தார்.
காணொளி தொழில்நுட்பம் மூலம் ஜனாதிபதி Anura kumara திசாநாயக்கவுடன் நடத்திய சந்திப்பு குறித்து தனது எக்ஸ் கணக்கில் பதிவிடும் போது அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். முதலீட்டை ஈர்த்து வாழ்க்கை தரத்தை மேம்படுத்துவதன் அவசியம் குறித்து ஜனாதிபதியுடன் கலந்துரையாடியதாக அவர் மேலும் தெரிவித்தார். சர்வதேச நாணய நிதியத்தின் வழிகாட்டுதலின் கீழ் தொடர்ச்சியான சீர்திருத்தங்களின் முக்கியத்துவமும் விவாதிக்கப்பட்டதாக அவர் தனது எக்ஸ் கணக்கில் மேலும் தெரிவித்தார். நீடிக்கப்பட்ட கடன் வசதி வேலை திட்டத்தின் கீழ் எஞ்சியுள்ள மீளாய்வுகளை சாதகமாக நிறைவு செய்வதற்கான அரசாங்கத்தின் அர்ப்பணிப்பை ஜனாதிபதி இதன்போது கிறிஸ்டலினா ஜோர்ஜியாவிடம் உறுதிப்படுத்தினார். இலங்கை நிலைபேறான ஸ்திரத்தன்மையை அடைந்து கொள்வது தொடர்பான தொடர்ச்சியான கலந்துரையாடல் மற்றும் ஒத்துழைப்பின் அவசியம் தொடர்பில் ஜனாதிபதி மற்றும் முகாமைத்துவ பணிப்பாளருக்கு இடையில் இதன்போது இருதரப்பு ரீதியான இணக்கம் எட்டப்பட்டது. செழுமையான மற்றும் நிலையான எதிர்காலத்திற்காக ஒன்றிணைந்து செயல்படுதல் மற்றும் அந்நியோன்யமாக செயல்பட வேண்டியதன் அவசியமும் இதன்போது வலியுறுத்தப்பட்டது.
அதானி நிறுவனத்துடன் மேற்கொள்ளப்பட்டு திட்டமிடப்பட்ட காற்றாலை மின் திட்டம் இன்னும் ரத்து செய்யப்படவில்லை என வலுசக்தி அமைச்சர் குமார ஜெயக்கொடி தெரிவித்தார்.
10வது பாராளுமன்றத்தின் முதலாவது கூட்டத்தொடருக்கான வலுசக்தி அலுவல்கள் பற்றிய அமைச்சரின் ஆலோசனை குழுவின் முதலாவது கூட்டம் அமைச்சரின் தலைமையில் வியாழக்கிழமை பாராளுமன்றத்தில் இடம்பெற்ற போதே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்தார். அதானி நிறுவனத்தின் மின் திட்டத்தின் கட்டணங்கள் அதிகமாக இருந்ததால் அதை மீண்டும் மறுபரிசீலனை செய்ய அமைச்சரவைக்கு முன்வைக்கப்பட்டதாகவும் அந்த சந்தர்ப்பத்தில் இந்த திட்டத்திலிருந்து விலகுவதாக இலங்கை முதலீட்டு சபைக்கு இந்திய அதானி தாய் நிறுவனத்திலிருந்து ஒரு கடிதம் அனுப்பப்பட்டுள்ளதாகவும் அதற்கமைய முதலீட்டு சபை இது குறித்து அமைச்சுக்கு அறிவித்துள்ளது. எனினும் காற்றாலை மின்திட்டம் தொடர்பாக இலங்கையில் உள்ள அதானி நிறுவனத்தை பிரதிநிதித்துவம் செய்யும் நிறுவனத்துடன் கலந்துரையாடல் நடத்தப்பட்டுள்ளது. எனவே இந்த விடயத்தை பரிசீலிக்குமாறு அந்த நிறுவனத்திற்கு அறிவிக்கப்பட்டுள்ளது. அதற்கமைய கடிதத்தை அனுப்பி 2 வாரங்களுக்குள் பதில் எதிர்பார்க்கப்படுகிறது. அதனால் இந்த 2 வாரங்களில் எதிர்மறையான பதில் கிடைக்கப்பெற்றால் மாத்திரம் ஏனைய மாற்றீடொன்றுக்கு செல்ல வேண்டி வரும். எதிர்காலத்தில் இவ்வாறான திட்டங்களை அரசாங்கங்களுக்கிடையில் ஒப்பந்தங்கள் மற்றும் போட்டியான கொள்முதல் என்பன மூலம் மாத்திரம் மேற்கொள்ள திட்டமிடப்பட்டுள்ளது என அவர் மேலும் தெரிவித்தார்.
நீதித்துறையில் 15 நீதிபதிகளில் ஒருவர் கூட பெண் நீதிபதி கிடையாது என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார்.
இன்றைய தினம் பாராளுமன்றத்தில் மகளிர் மற்றும் சிறுவர் விவகார அமைச்சின் மீதான விவாதத்தில் பங்கு கொண்டு உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். மேலும் அவர் தெரிவிக்கையில், நீதித்துறையில் 15 நீதிபதிகளில் ஒருவர் கூட பெண் நீதிபதி கிடையாது. அதுபோல உச்ச நீதிமன்றத்தை எடுத்துக்கொண்டால் பிரதம நீதியரசர் உள்ளிட்ட 17 பேரில் 3 பேர் பெண்களாக இருக்கிறார்கள். முகாமைத்துவ பதவிகளில் 2019ஆம் ஆண்டு 37% பேர் இருந்திருக்கிறார்கள். பிரதம நிறைவேற்று பதவிகளில் 116 பேரே இருக்கிறார்கள். இம்முறை பாராளுமன்றத்தில் பெண் பிரதிநிதித்துவம் மிகவும் சிறப்பாக இருக்கிறது. அந்த சதவீதத்தை இன்னும் அதிகரிப்பதற்கு நாம் முயற்சிக்க வேண்டும். பொறியியல் துறையில் பெண்கள் 25% இருக்கிறார்கள். பத்திரிகைகள், தொலைக்காட்சிகளில் 100க்கு 80% ஆண்களுக்காகவே ஒதுக்கப்படுகிறது. வர்த்தக விளம்பரங்களில் ஆண்களுடைய ஆதிக்கத்திற்குட்பட்டவர்களாக பெண்கள் காட்டப்படுகிறார்கள். இலங்கையில் பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் 100க்கு 4% அறிக்கையிடப்படுகிறது. இலங்கையில் பெண்கள் நெருக்கமான ஒரு நபரினால் வன்முறைக்கு உட்படுத்தப்படுதல் 2 மடங்காக இருக்கிறது என தெரிவித்தார்.
மாவட்ட தெரிவத்தாட்சி அலுவலர்கள் மற்றும் மாவட்ட உதவி தேர்தல் ஆணையாளர்கள் இன்று கொழும்புக்கு அழைக்கப்பட்டுள்ளனர்.
உள்ளூராட்சி மன்ற தேர்தல் தொடர்பான பிரச்சினைகள் குறித்து கலந்துரையாடுவதற்காக அழைக்கப்பட்டுள்ளதாக தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க தெரிவித்தார். உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான வேட்பு மனுக்கள் ஏற்றுக்கொள்ளல் இம்மாதம் 17ஆம் தேதி முதல் 20ஆம் தேதி நண்பகல் 12 மணிக்கு நிறைவடையும். உள்ளூராட்சி மன்ற தேர்தல் தொடர்பாக இதுவரை 88 உள்ளூராட்சி நிறுவனங்களுக்கு 10 அரசியல் கட்சிகளும் 38 சுயேட்சை குழுக்களும் கட்டுப்பணம் செலுத்தியுள்ளன.
கிரிபத்கொட பகுதியில் அரசாங்கத்திற்கு சொந்தமான நிலத்திற்கு போலி பத்திரங்களை தயாரித்து விற்பனை செய்த சம்பவத்தில் ஈடுபட்டதாக கூறப்படும் முன்னாள் ராஜாங்க அமைச்சர் பிரசன்ன ரணவீரவை கைது செய்ய காணியில் உள்ள அவரது வீட்டிற்கு சென்றபோது அவர் தனது வீட்டை விட்டு தப்பியோடியதாக மூத்த போலீஸ் அதிகாரி ஒருவர் தெரிவித்தார்.
குற்றப்புலனாய்வு துறையின் சிறப்பு அதிகாரிகள் குழு ஒன்று பிரசன்ன ரணவீரவை கைது செய்ய சென்றிருந்தது. அதே நேரத்தில் பிரசன்ன ரணவீரவின் மனைவி மற்றும் குடும்ப உறுப்பினர்கள் வீட்டில் இருந்ததாகவும் குற்றப்புலனாய்வு துறையினர் அவரது மனைவியிடமிருந்து வாக்குமூலம் பதிவு செய்ததாகவும் பின்னர் ரணவீரவின் சாரதியிடம் இருந்து வாக்குமூலம் பதிவு செய்ததாகவும் கூறப்படுகிறது. அரசாங்கத்திற்கு சொந்தமான காணிக்கு போலியான பத்திரங்கள் தயாரித்து விற்பனை செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பில் களனி பிராந்திய போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். இதேவேளை இந்த குற்றத்தின் கீழ் முன்னதாக கைது செய்யப்பட்டுள்ள முன்னாள் அமைச்சர் மேர்வின் சில்வா உள்ளிட்ட 7 பேர் எதிர்வரும் 17ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். இதனிடையே குறித்த சம்பவம் தொடர்பில் முன்னாள் அமைச்சர் பிரசன்ன ரணவீர, களனி பிரதேச சபையின் முன்னாள் தவிசாளர், முன்னாள் பிரதேச சபை உறுப்பினர் ஒருவர், சட்டத்தரணி ஒருவர் ஆகியோரை கைது செய்வதற்கான விசாரணைகளை போலீசார் தற்போது தீவிரமாக முன்னெடுத்துள்ளனர். மிக விரைவில் மேற்குறித்த தரப்பினர் கைது செய்யப்படுவார்கள் என்றும் அறிய கிடைத்துள்ளது.
முல்லைத்தீவு மாவட்ட வலிந்து காணாமலாக்கப்பட்டவர்களின் உறவினர்களால் கடந்த 2017ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 8ஆம் தேதி ஆரம்பித்த தொடர் கவனஈர்ப்பு போராட்டமானது இன்று வரை தொடர்ந்து இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது.
இந்த நிலையில் முல்லைத்தீவு மாவட்டத்தில் 8 வருடங்களுக்கு மேலாக நீதி கோரி போராட்டம் மேற்கொண்டு வரும் முல்லைத்தீவு மாவட்ட வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவினர்கள் கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்றை இன்றைய தினம் முன்னெடுத்தனர். குறித்த போராட்டமானது இன்று காலை 10:30 மணியளவில் முல்லைத்தீவு கோத்தபாய கடற்படை முகாமிற்கு முன்பாக ஆரம்பிக்கப்பட்டு வட்டுவாகல் பாலம் ஊடாக பேரணியாக சென்று வட்டுவாகல் பகுதியில் இறுதியாக கைவிடப்பட்ட இடத்திற்கு முன்பாக வரை சென்று போராட்டம் நிறைவடைந்திருந்தது. போராட்டத்தின் போது சர்வதேசமே பதில் சொல், சர்வதேசமே எமக்கான தீர்வு என்ன, பிள்ளைகளை தினம் தேடிக்கொண்டே நீதியின்றி இறந்து கொண்டிருக்கிறோம், கொக்கு தொடுவாய் மனித புதைகுழி விடயத்தை மூடி மறைக்க வேண்டாம், எமக்கு உண்மையும் நீதியும் வேண்டும், தமிழரை கடத்தாதே, இனவழிப்பு செய்யாதே, உங்கள் சிறைக்கூடம் எங்கள் பிள்ளைகளுக்கு என்ன கல்விக்கூடமா, நமது நாட்டில் நாம் வாழ உரிமை இல்லையா, உலகமெல்லாம் பெண்கள் உரிமை பேசும் இந்நாளில் தெருவில் கிடந்து அளவைத்திருக்கிறது அரசு, இவ்வாறு பல்வேறு கோஷங்களை எழுப்பி பதாகைகளை தாங்கியவாறு போராட்டத்தை மேற்கொண்டிருந்தனர். குறித்த போராட்டத்தின் போது வட்டுவாகல் விகாரைக்கு செல்லும் வழியில் அதிகளவான போலீசார் கடமையில் ஈடுபடுத்தப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
பெண்களின் அனைத்து போராட்டங்களும் அரசியல் தான் என மகளிர் தின விசேட உரையின் போது பிரதமர் ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். மேலும் அவர் உரையாற்றுகையில்,
எங்களுடைய அனைத்து போராட்டமும் அரசியலாகத்தான் இருக்கிறது. எங்களுடைய பாதுகாப்புக்காக செய்ய வேண்டிய போராட்டம், எங்களுடைய பொருளாதாரத்துக்காக செய்ய வேண்டிய போராட்டம், பொருட்களின் விலைகளுக்காக செய்யக்கூடிய போராட்டம், எங்களுடைய மகள்களை பெண்களை பாதுகாப்பதற்கு நாங்கள் செய்யக்கூடிய போராட்டம், ஊனமுற்ற வலுவிழந்த ஒரு பெண்ணை பாதுகாப்பதற்கு நாங்கள் செய்யக்கூடிய போராட்டம், அதேபோல ஏனைய பெண்களை பணியிடங்களுக்கு செல்லக்கூடிய பெண்களை பாதுகாப்பதற்கு செய்யக்கூடிய போராட்டம், அந்த அரசியல் ஒரு பெண்ணின் சுயமரியாதைக்காக செய்ய வேண்டிய விடயங்கள் இவை அனைத்தும் அரசியலாக இருக்கிறது. பொது போக்குவரத்தில் நாங்கள் செல்வதற்கு செய்ய வேண்டிய போராட்டங்கள் அவையும் அரசியல்தான். அந்த அரசியல் விருப்புக்குள்ளால் நாங்கள் எல்லா சந்தர்ப்பங்களிலும் போராட்டங்களை நிகழ்த்தியிருக்கிறோம். அந்த போராட்டங்களுக்கு பெயர் இருக்கவில்லை, நாங்கள் அமைப்பு ஆக்கப்படவில்லை. நாங்கள் தனித்தனியாக இருந்து அவற்றை செய்தமைதான் எங்களுடைய வாழ்க்கையாக கட்டமைக்கப்பட்டிருக்கிறது என தெரிவித்தார்.
எம்பிலிப்பிட்டிய கல்வி வலயத்தில் உள்ள ஒரு பாடசாலையில் ஆசிரியர் ஒருவர் நேற்று பெண் ஆசிரியை ஒருவரை தாக்கியுள்ளார். இந்த தாக்குதல் தொடர்பாக உடனடி நடவடிக்கை எடுக்க கோரி மொனராகலை மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் சதுரிய கங்காணி இன்று பாராளுமன்ற அமர்வில் வைத்து குறிப்பிட்டார்.
குறித்த தாக்குதல் பாடசாலை பெண் அதிபரின் முன்னிலையில் நடந்ததாகவும் தாக்கப்பட்ட ஆசிரியை தற்போது வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருவதாகவும் அவர் தெரிவித்தார். அதன் பின்னர் உரையாற்றிய பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய இந்த சம்பவம் இன்று காலை தமக்கு தெரிய வந்ததாக குறிப்பிட்டார். இந்த தாக்குதல் தொடர்பாக நிச்சயமாக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அவர் தெரிவித்தார். அத்துடன் ஒழுக்காற்று நடவடிக்கை எடுக்க கல்வி அமைச்சுக்கு அறிவிக்கப்படும் என்றும் அதன் முன்னேற்றம் குறித்து இன்றைய நாளுக்குள் பாராளுமன்றத்தில் முன்வைக்கப்படும் எனவும் பிரதமர் மேலும் தெரிவித்தார்.
முதன் முதலில் பாராளுமன்ற உறுப்பினர் திஸ்ஸகுட்டியாராச்சி என்னை ஒரு கத்தரிக்காய் கதையை சொல்லி துன்புறுத்தினார் என பாராளுமன்ற உறுப்பினர் ரோஹிணி குமாரி பகிரங்கப்படுத்தியுள்ளார்.
மகளிர் தினமாகிய இன்று மகளிர் மற்றும் சிறுவர் அலுவல்கள் அமைச்சு மீதான விவாதத்தில் உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். இந்த பாராளுமன்றத்தில் பல்வேறு சந்தர்ப்பங்களில் நான் வாய்மொழி மூலமாக சித்திரவதைக்கு உள்ளாகியிருக்கிறேன். முதன் முதலில் திஸ்ஸ குட்டியாராச்சி உறுப்பினர் என்னை ஒரு கத்தரிக்காய் கதையை சொல்லி துன்புறுத்தினார். இந்த நாட்டிற்கு கொண்டுவரப்பட்ட செயற்கை பசலைகளின் களவாடல்கள் பற்றி குறிப்பிட்ட போது அது இடம்பெற்றது. அடுத்ததாக சுசில் பிரேமஜெயந்த ஆசிரியர்கள் தாக்குதலுக்கு உள்ளார்கள் என்று கூறிய போது அது இடம்பெற்றது. ராஜாங்க அமைச்சரின் வாய்மூல பேச்சின் பொழுது ஓய்வூதிய பிரச்சினை தொடர்பாக குறிப்பிட்ட போது வாய் மூலமாக துன்புறுத்தப்பட்டேன். நளின் ஹேவகே மூலம் தூற்றுதல் இடம்பெற்றது. தம்புத்தேகம புகையிரத நிலையத்தை பற்றி கதைத்ததால் அது இடம்பெற்றது. இந்த போராட்டத்திலேயே இப்படியான நிலை என்றால் வெளியில் எப்படி இருக்கும்? பாராளுமன்றத்தின் பெண்கள் ஒன்றியம் நடைமுறையில் இருக்கிறது. அப்படி ஒரு நிலையில் இன்றைய தினம் ஊதா நிறத்தை அணிந்திருக்கிறோம். தவிசாளர் ஒரு தீர்மானம் எடுத்திருந்தார். இதில் அரசியல் இல்லை. நாங்கள் அனைவரும் ஒரே எண்ணத்துடன் இருக்கிறோம். பெண்களுக்கு எங்கே அநீதி இடம்பெறுகிறதோ அங்கே நாங்கள் முன்னிலையாகுவோம். ஊதாவின் அர்த்தம் நியாயம். அதனால் இன்று ஊதா நிறத்தை அணிந்திருக்கிறோம் என்று தெரிவித்தார்.
2025ஆம் ஆண்டில் 3 சந்திர கிரகணங்களும் ஒரு சூரிய கிரகணமும் தென்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது.
ஆதர் சி கிளார்க் மையத்தின் தலைவரும் கொழும்பு பல்கலைக்கழகத்தின் இயற்பியல் பேராசிரியருமான சந்தன ஜெயரத்ன இதனை தெரிவித்தார். 3 சந்திர கிரகணங்களில் 2 சந்திர கிரகணங்கள் முழு சந்திர கிரகணங்களாக தென்படும் என பேராசிரியர் சந்தன ஜெயரத்ன மேலும் தெரிவித்தார். இந்நிலையில் எதிர்வரும் வியாழக்கிழமை மற்றும் வெள்ளிக்கிழமை ஆகிய இரு திகதிகளில் நிகழவுள்ள முழு சந்திர கிரகணங்கள் இலங்கையில் தென்படாது. மேலும் செப்டம்பர் மாதம் 21ஆம் திகதியில் நிகழவுள்ள முழு சந்திர கிரகணம் இலங்கையில் தென்படும் என பேராசிரியர் சந்தன ஜெயரத்ன மேலும் தெரிவித்தார். சூரிய கிரகணம் நிகழவுள்ள திகதி குறித்து இதுவரை எந்த தகவலும் வெளியிடப்படவில்லை என பேராசிரியர் மேலும் தெரிவித்தார்.
நாட்டில் கடந்த ஆண்டு டிசம்பர் மாதம் புதிய கடன் அட்டைகளும் கடன் அட்டை பயன்பாடுகளும் அதிகரித்துள்ளதாக தரவுகள் தெரிவிக்கின்றன.
கடந்த ஆண்டு நவம்பர் மாதம் 19,51,654 இருந்த கடன் அட்டைகளின் எண்ணிக்கை டிசம்பர் மாதம் 19,70,130 அதிகரித்துள்ளது. மத்திய வங்கியின் தரவுகளின்படி 2023ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் கடன் அட்டைகளின் எண்ணிக்கை 19,17,085 காணப்பட்டது. அதனுடன் ஒப்பிடும்போது 2024ஆம் ஆண்டு கடன் அட்டைகளின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளது. அந்த வகையில் 2024ஆம் ஆண்டும் நவம்பர் மாதம் கடன் அட்டை பயன்பாடுகளால் கிடைக்கப்பெற்ற நிலுவைத் தொகை 1,51,614 மில்லியன் ரூபாவாக காணப்பட்ட நிலையில் டிசம்பர் மாதமளவில் 1,57,957 மில்லியனாக அதிகரித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
கொகுவல போலீஸ் பிரிவின் சுவர்ணாராம வீதியில் நேற்று இடம்பெற்ற வாகன விபத்தில் பெண்ணொருவர் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர்.
உயிரிழந்த பெண் கொழும்பு பல்கலைக்கழகத்தின் சிரேஷ்ட விரிவுரையாளராக பணியாற்றும் 59 வயதுடையவர் என்றும் போலீசார் தெரிவித்தனர். சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில் இறந்த பெண் தனது மகன் மற்றும் அவரது மனைவியுடன் காரில் பயணித்துக் கொண்டிருந்த போது கார் திடீரென நின்றுள்ளது. இதன் காரணமாக மகன் காரின் முன் சக்கரத்தில் ஒரு கல்லை வைத்து காரை இயக்க முயற்சி செய்துள்ளார். இதற்கிடையில் உயிரிழந்த பெண்ணும் அவரது மருமகளும் காரை இயக்குவதற்காக முன் சக்கரத்திலிருந்து கல்லை அகற்றியுள்ளனர். இருப்பினும் வாகனம் சரிவான பகுதியில் நிறுத்தப்பட்டிருந்ததால் அது திடீரென முன்னோக்கி நகர்ந்துள்ளது. இதன்போது இறந்த பெண் காரின் சில்லில் சிக்கி படுகாயமடைந்த நிலையில் களுபோவில வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதன் பின்னர் உயிரிழந்துள்ளார். கார் முன்னோக்கி வந்தபோது மருமகள் உடனடியாக விலகிய போதும் உயிரிழந்த பெண்ணால் விலக முடியாததால் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர்.
தமிழகத்தில் இலங்கை படகு ஒன்றை இந்திய கடலோர பாதுகாப்பு அதிகாரிகள் மீட்டுள்ளனர்.
தூத்துக்குடி மாவட்டம் சாத்தான்குளம் அருகே பெரியதாழை பகுதியில் நடுக்கடலில் இலங்கை ஃபைபர் படகு ஒன்று கவிழ்ந்த நிலையில் நேற்று மிதந்துள்ளது. அப்பகுதிக்கு சென்ற மீனவர்கள் அந்த படகை மீட்டு கடற்கரைக்கு கொண்டு வந்தனர். 30 ஆண்டுகளுக்கு முன்னைய பழமையான அந்த படகில் இலங்கை அரசின் முத்திரை காணப்பட்டதாக இந்திய செய்திகள் தெரிவிக்கின்றன. இது குறித்த தகவலின் பேரில் தட்டார்மடம் போலீசார் மற்றும் கடலோர பாதுகாப்பு அதிகாரிகள் அந்த படகை ஆய்வு செய்தனர். இந்த படகு சட்டவிரோத செயல்பாடுகளுக்கு பயன்படுத்தப்பட்டதா என்பது குறித்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.
சர்வதேச மகளிர் தினத்தினை சிறப்பிக்கும் வகையில் நாடளாவிய ரீதியில் பல்வேறு நிகழ்வுகள் இன்று நடைபெற்று வருகின்றன.
அதன்படி கிழக்கு மாகாண சர்வதேச மகளிர் தின நிகழ்வு இன்று காலை மட்டக்களப்பு களுவாஞ்சிக்குடியில் இடம்பெற்றது. களுவாஞ்சிக்குடி ராசமாணிக்கம் மண்டபத்தில் கிழக்கு மாகாண பண்பாட்டு அலுவல்கள் திணைக்களத்தின் மாகாண பணிப்பாளர் சரவணமுத்து நவநீதனின் தலைமையில் இந்த நிகழ்வு இடம்பெற்றது. இந்த நிகழ்வில் பிரதம அதிதியாக கிழக்கு பல்கலைக்கழகத்தின் மொழியியல் துறையின் சிரேஷ்ட விரிவுரையாளர் ரூவி வேலண்டினா பிரான்சிஸ் பிரதம அதிதியாக கலந்து கொண்டார். இதன்போது பல்வேறு கஷ்டங்களுக்கு மத்தியில் சாதனை படைத்த 6 பெண்கள் கிழக்கு மாகாண பண்பாட்டு அலுவல்கள் திணைக்களத்தினால் கௌரவிக்கப்பட்டனர். அத்துடன் கஷ்ட நிலையிலும் முன்னேற்ற பாதையில் சென்ற பெண்களின் அனுபவ பகிர்வு நடைபெற்றதுடன் மகளிர் தினத்தை சிறப்பிக்கும் வகையில் பெண்களுக்கான உரிமைகள் மற்றும் சுதந்திரம் அவர்களினால் சரியாக பயன்படுத்தப்படுகிறது, பயன்படுத்தப்படவில்லை எனும் தலைப்பில் விசேட பட்டிமன்றமும் நடாத்தப்பட்டது. இதேவேளை மகளிர் விவகார அமைச்சின் அறிவுறுத்தலுக்கு அமைய கிண்ணியா பிரதேச செயலகத்தால் ஒரு வார காலமாக அனுஷ்டிக்கப்பட்டு வந்த மகளிர் தினத்தின் இறுதி நிகழ்வுகள் இன்று இடம்பெற்றது. கிண்ணியா பிரதேச மகளிர் அபிவிருத்தி உத்தியோகத்தரின் தலைமையின் கீழ் பிரதேச செயலக கேட்போர் கூடத்தில் இந்த நிகழ்வுகள் இடம்பெற்றன. இதன்போது பெண் தொழில் முயற்சியாளர்களுக்கான 2025ஆம் ஆண்டின் சிறப்பு பெண்மணிகளாக கிராம சேவகர் பிரிவு ரீதியாக தெரிவு செய்யப்பட்ட 17 பேருக்கு சான்றுகள் வழங்கி கௌரவிக்கப்பட்டது. மேலும் கிண்ணியா பிரதேச செயலகத்தில் சிறப்பாக பணியாற்றிய பெண் ஊழியர்களும் இங்கு கௌரவிக்கப்பட்டனர். இந்த நிகழ்வில் சட்டத்தரணி திருமதி பாத்திமா முனாசிர் பிரதம அதிதியாக கலந்து கொண்டு சட்டமும் பெண்களும் என்ற தலைப்பில் விசேட உரை நிகழ்த்தினார் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகள் நிறைவு பெறுகிறது. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள். நன்றி.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.